இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
இறையாட்சி விருந்தில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர். லூக்கா 14:15. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, விருந்துகள் என்பது ஒன்று சேர்தல். விருந்துகள் மனங்களை மகிழச் செய்வதோடு அவற்றை இணைய வைக்கின்றன, மனிதர்களை இயக்கவும் செய்கின்றன. விருந்துகள் விடுதலையையும் கொடுக்கின்றன. ஆனால் எல்லா விருந்துகளும் அருமருந்தாக அமைந்துவிட முடியாது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இறையாட்சி விருந்திலே பந்தியமர பலர் அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் தாங்கள் தகுதியில்லை என்பதை தாங்களே தீர்மானித்து விட்டதால் விடுதலை உணர்வையும் இழந்து விடுகிறார்கள். ஏனென்றால் அவர்களிடம் பணம், செல்வம், பொருள், தனிப்பட்ட காரியங்களில் அக்கறை காட்டியதால் சமூக அந்தஸ்தை இழந்து விடுகிறார்கள். சக்கேயுவின் வீட்டிற்கு விருந்துண்ண இயேசு சென்றதால் சக்கேயு விடுதலை பெற்று சமூக அந்தஸ்திலே இணைக்கப் பெற்றான். விருந்துகள் சமூக பார்வையுடையது. அது இறை சமூகத்தை கட்டியெழுப்ப வல்லது என்று இயேசு சுட்டிக்காட்டுகிறார். இன்றும் நாம் சமுதாயத்திலே, குடும்பத்தில் பல விதமான விருந்துகளை நடத்தி விருந்தினர்களையும் நண்பர்களையும் உறவினர்களையும் அழைக்கிறோம். யார் யார் ஓரளவு பணம், பதவி, பட்டம், செல்வாக்கு போன்றவற்றை கொண்டிருக்கிறார்களோ அவர்களை முன்னிருக்கையிலே இருத்தி நன்றாக கவனிக்கிறோம். இவை இறையாட்சியின் விருந்தாக, விடுதலை தரும் விருந்தாக அமைய முடியுமா என்பதை சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். பட்டாடை உடுத்தி பகட்டாக வருபவருக்கு பந்தியில் முன்னிருக்கையும், பஞ்சாடை உடுத்தி பாமரனாக வரும் ஏழைக்கு ஒதுக்குப்புறத்தில் இடமும் கொடுத்தால் இறை சமூக விருந்திலே அது பங்கு பெற்றுகின்ற நிலை அல்ல. விருந்தோம்பி பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்ற விருந்தின் சிறப்பை வள்ளுவர் அழகாக கூறுகிறார். எனவே எளிய மனம் கொண்டு ஒரு இறையரசு சமூகத்தை கட்டியெழுப்ப காத்திருக்கும் முடியாத ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஏனெனில் விண்ணரசும் விருந்தும் ஏழைகளது. எனவே பொழுதுபோக்குக்காக, அற்ப ஆசைகளுக்காக பணம் இருக்கிறது என்பதை காட்டி நடத்தப்படும் விருந்துகள் குடும்பத்திலோ தெருவிலோ ஊரிலோ நாட்டிலோ நடத்தப்பட்டால் அது ஒற்றுமையின் இறை சமூக விருந்து அல்ல. மாறாக தன்னுடைய பலத்தை காட்டுகின்ற ஒரு வெளிவேடத்தனமான விருந்து.
இதை நாம் ஆழமாக சிந்தித்தவர்களாக நாம் எப்படிப்பட்ட விருந்துகளுக்கு செல்லுகிறோம், எப்படிப்பட்ட விருந்துகளுக்கு மற்றவர்களை அழைக்கிறோம் என்று சிந்திக்க இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புகளை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. விண்ணிலே ஒரு சொந்தம் படைத்திட, மண்ணிலே புது வாழ்வு மலர்ந்திட, நிறைவாக என்னில் எழுவாய். நான் உன்னில் வாழ என்னாலும் அருள் புரிவாய்.